குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஷ்டமி திதி இன்று முழுவதும். Swati நட்சத்திரம் காலை ஆறு நாற்பத்தி நான்கு மணி வரை, பின்னர் Vishaka. காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பின்னர் பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, பழைய வீட்டில் மேல் கூரையில அரச மரம் வளருது. அரச மரத்தை வெட்டினா தோஷம்னு சொல்றாங்க. அப்படி வெட்டினோன்னா ஆண் குழந்தையும் பிறக்காதுன்னு சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணலாம்?
பொதுவாக அரச மரம்ல எந்த பசுமையான மரங்களையும் வெட்டக்கூடாதுன்றது தர்மசாஸ்திரம். இப்போ அதுலேயும் இந்த அரச மரம்ன்றது ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாள். பகவத்கீதையில் பகவான் வந்து விருட்சங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன்னு சொல்கிறார். சரி, இவ்வளோ புனிதமான ஒரு மரத்தை வெட்டலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
இப்போ நம்ம யாக குண்டத்தில் நெருப்பு வளர்க்குறோம், அதை நமஸ்காரம் பண்ணுறோம். வீட்டு கூரையில் அந்த நெருப்பு வந்தால் நமஸ்காரம் பண்ண முடியாது, அணைக்க தானே செய்வோம். கோயில்களில் கூட கோபுரங்களில் வந்து அரச மரம் வரும்போது உழவரா பணி அப்படின்னு சொல்லுவாள், செய்து அந்த மரங்களை வந்து எடுத்துருவா. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், வீடுகளில் அரச மரம் ஒரு அரை அடி உங்களுக்கு இல்லை ஒரு வந்து ஒரு ஒரு அடி உயரம் வரும்போது எடுத்துடணும். அது ஒரு ஆறு அடி உயரம் அஞ்சு அடி உயரம்லாம் வளர்ந்த பிறகு வெட்டுறதுன்றது தோஷம்தான். அதனால் கூடுமானவரை சின்னதாக இருக்கும்போது அந்த மரத்தை எடுத்துடலாம். அப்படி அந்த அரச மரத்தை எடுத்த உடனே அந்த இடத்துல ஆசிடு கொட்டாமல் அந்த இடத்த லேசாக குத்திட்டோ வெள்ளைப்பாக காய்ச்சி கொட்டிடலாம். அது உள்ளே இருக்க சின்ன சின்ன வேரை வந்து எறும்பு வந்து சாப்பிட்ரும். அந்த வெள்ளத்தை சாப்பிட வர எறும்பு அந்த வேரையும் அப்படியே எடுத்துரும். அதனால் கூடுமானவரை வீடுகளில் அரச மரத்தை எடுக்கிற இடத்துல ஆசிடு கொட்டாமல் வெள்ளைப்பாக அந்த இடத்துல கொஞ்சம் கொட்டுறது நல்லது. ஆனால் வீட்டுக்கு மேலே இருக்கிற அரச மரத்தை அது வேறு வழி இல்லைன்னு தான் நம்ம எடுக்கணும். ஆனால் ஆறு அடி உலம் உயரம் வளர்ந்துருத்துனா, நம்ம உயரம் அஞ்சு அடியோ ஆறு அடியோ வளர்ந்துட்டா அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு முன்னே இன்னொரு மரம் நட்டு தான் ஆகணும். அதுக்கு வேறு வழியே கிடையாது. இது நான் சொன்ன இந்த ரூல்ன்றது வீட்டுக்கு மேலே வளர்ந்த அரச மரத்துக்கு தான். தரையில் வளர்ந்த அரச மரத்துக்கான பதில் இது கிடையாது. நம்ம தொடர்ந்து ராசிக்கான பலன்களை காணலாம். துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்லதும் தொல்லையும் கலந்து இருந்தாலும் உங்களை சுற்றி இருப்பவர் உங்களுக்கு உதவி செய்வதால் சில பிரச்சனைகள் சீராக மாறும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தள்ளி போகும். உயரதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பர். சில சலுகையும் உங்களுக்கு உண்டாகலாம், கிடைக்கக்கூடும். தொழில் பிரிவினர் கூடுதலான முன்னேற்றத்தை அடையக்கூடும். வியாபாரம் சுமாராக நடந்தாலும் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைப்பீர். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் பெரிய முயற்சிக்கு பின் கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெற திட்டமிடுவீர். முதியோர் ஒருவரின் ஆலோசனை கை கொடுக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சி உண்டாகும். அந்நிய மொழி பேசும் ஒருவரால் தனப்பிராப்தி உண்டாகலாம். பழைய கடன் அடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க சிலருக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் பிரிவினர் முன்னேற்றமான பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பர். சூழ்நிலை சாதகமாக இருக்கும். பங்குதாரருடன் சுமூகமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. கணக்கு வழக்குகளில் கவனமாக இருங்கள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உல்லாச பயணங்களை தவிர்த்து விடுவது நன்மை தரும். வியாபாரிகளுக்கு மன நிறைவு கொள்ளும் வகையில் சில நிகழ்வுகள் நடக்கும். குடும்பத்தில் பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படும்.
அரசு வழியில் சில நன்மைகள் உண்டு. கனவில் சிலருக்கு துர்சொப்பனங்கள் உண்டாகலாம். சிறு சிறு நோய்கள் வந்து அகலும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். தனுர் ராசி அன்பர்களே, நீங்கள் புதிய முடிவெடுப்பதை இன்று தவிர்க்கலாம். பதவி உயர்வு, இடமாற்றம், உத்தியோக மாற்றம், சொந்த தொழில் எதுவாக இருந்தாலும் நிதானித்து தக்க நபரின் ஆலோசனைக்கு பின் முடிவெடுப்பது நல்லது. உங்கள் அன்றாட பணியில் இன்று அதிக கவனம் செலுத்துங்கள். உயர் அதிகாரியின் நல்லெண்ணத்தை நீங்கள் பெற வாய்ப்பு உண்டு. அதனால் உயர் அதிகாரிகளின் மூலம் சில நல்ல காரியங்களும் உங்களுக்கு நடைபெறும். சொந்த தொழில் செய்வோர் அகல கால் வைப்பதை தவிர்ப்பது முக்கியமாகும். சிலர் புதிய கிளைகள் ஆரம்பிப்பதை பற்றி சிந்திப்பீர், அதை தள்ளி வையுங்கள். வியாபாரம் ஓரளவு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். குடும்பம் திட்டமிட்டபடி நன்றாக நடைபெறும். சிறு சிறு சச்சரவு குழந்தைகளால் தோன்றக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு சில விஷயங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வீடு வாகனங்களை மாற்றி அமைக்க திட்டமிடுவீர்கள். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். தனுர் ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த தனுர் ராசி அன்பர்களே, இன்று நன்மையான பலன்கள் தொடர்ந்து நடைபெறும். அரசாங்க தொடர்பான நல்ல தகவல்களை எதிர்பார்க்கலாம். சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் உங்கள் சாமர்த்தியத்தால் அவற்றை சரி செய்வீர். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் பெறவும் வேலைகள் கடுமையாகவும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மேலதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலும் வேலையில் பரபரப்புக்கு குறைவிராது. முக்கியமான விஷயங்களில் எச்சரிக்கையும் கவனமும் கட்டாயம் தேவை. பெண் பெண்களுக்கு புதிய ஆடை அணிமணிகள் வாங்கும் யோகம் உண்டு. பிரயாணங்களில் நிதானம் தேவை. மகான்களின் தரிசனமும் மன நிம்மதியும் இன்று கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகம் ஏற்படும். புதிய பொருள் சேர்க்கை உண்டு. மகள் அல்லது மகனின் திருமண பேச்சு மகிழ்ச்சி தரும். இடையில் ஏற்படும் சலசலப்புகளுக்கு மதிப்பு தர வேண்டாம். சிறு தொல்லைகள் தானே விலகும். மகர ராசி அன்பர்களே, முக்கிய விஷயங்களில் எந்த முடிவுகளையும் நிதானமாக எடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அது வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள் ஏற்படலாம். சிலர் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்களை அடைவீர். சிலர் இடம் விட்டு இடம், கன்னடம் அல்லது தெலுங்கு மொழி பேசும் இடத்திற்கு பிரயாணப்பட வாய்ப்பு உண்டு. வாகனங்களை கவனமாக கையாளுங்கள். மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் படிப்பதும் கலைத்துறையில் ஈடுபடுவதும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். சிலர் மேல் படிப்புக்காக தூரதேசம் செல்லும் வாய்ப்பு தேடி வந்து சந்தோஷம் அடைவீர். குடுக்கல் வாங்கலில் கவனமாக இருந்தால் தொழில் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு லாபகரமாக மாற வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் சில விஷயங்கள் பணவரவுகள் சற்று தாமதமாகும். பெரியோரின் ஆசியால் நன்மைகள் பெற வாய்ப்பு உண்டு. சொந்த தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வசதி வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் சுப சம்பந்தங்கள் ஏற்படும். மகன் அல்லது மகள் சம்பந்தமான கல்யாண விஷயத்தை முடிவு செய்வீர். அரசியலில் ஈடுபட்டுள்ளோர் தலைவர்களை சந்திக்கும் வாய்ப்பை பெறுவீர். சிலருக்கு எதிர்பாராத வெற்றியும் தேடி வரும். மீன ராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம். சிலருக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்கும். முதலீடுகளில் கவனம் தேவை. தொழில் பிரிவினர் சுமாரான முன்னேற்றத்தை காண முடியும். ஆனால் லாபம் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஊழியர்களை அவ்வப்போது கண்காணித்து அறிவுரை சொல்வது அவசியம். பெண்கள் மற்றும் குழந்தைகள் புதிய ஆடை ஆபரண சேர்க்கையால் மகிழ்ச்சி அடைவர். உறவினர் வருகையும் தாய் வழி உறவுகளின் ஆதரவும் மகிழ்ச்சியை உண்டு செய்யும். செலவுகள் இருந்தாலும் அது உங்களுக்கு இன்று ஒரு பொருட்டாக தெரியாது. குடும்பத்தில் முதியோர் ஒருவரின் ஆலோசனை, அவரது அறிவுரையால் குலதெய்வ வழிபாடு செய்ய திட்டமிடுவீர். பெண்களுக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடு வந்து நிவர்த்தியாகும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.